murugaa சரணம். நம்ம போன வீடியோவில் velmaralனா என்ன, ஏன் படிக்கணும், அதனால என்னெல்லாம் பலன் நமக்கு கிடைக்கும், இதெல்லாம் பற்றி பார்த்தோம். அதே மாதிரி இன்னைக்கு திருப்புகழ்னா என்னன்னு பார்ப்போம். ஸோ velmaral எப்படி கஷ்டமாக இருக்கும்னு தோணுச்சோ அதை விட நிறைய தாட்ஸ் மைண்டில் வரும். திருப்புகழ் ஒரு இலக்கிய தமிழில் எழுதப்பட்டிருக்க பாடல். ஸோ அது நமக்கெல்லாம் கிடையாது. இது மேடை பேச்சாளர்களுக்கு தான், புலவர்கள், தமிழ் ஞானம் நல்லா இருக்கவங்க, ஸோ இவங்களுக்கான ஒரு பாடல். ஸோ இது நமக்கு இல்லைன்னு கொஞ்சம் கூட ட்ரை பண்ணாமல் அப்படியே அவாய்ட் பண்ணியிருப்போம். நானும் அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். பட் அது தவறான கருத்து. முருகர் பற்றின எந்த விஷயமும் நம்ம மனசார கற்றுக்கணும்னு நினச்சிட்டா நம்ம அதை அவர்கிட்ட ஒப்படைச்சிடணும். அதை அவர் பார்த்துப்பாரு. அப்படி ஆரம்பித்தது தான் ஏன் திருப்புகழ் பாராயண பயணம். சரிங்க, திருப்புகழ்னா என்னன்னு சிம்பிளாக சொல்லணுமா? முருகப்பெருமானை போற்றி பாடின ஒரு அருமையான பாடல் தொகுப்பு. இதை எழுதியவர் நம்ம அருணகிரிநாதர். இன்னைக்கு நம்ம எப்பெல்லாம் அந்த கந்தனை வழிபடணும்னு நினைக்கிறோமோ அப்பெல்லாம் நம்ம நினைவுக்கு வர்றது நம்ம அருணகிரிநாதர் அருளிய பாடல் தொகுப்புகள் தான். அதுல மிக முக்கியமான தொகுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா திருப்புகழ். பதினைந்தாம் நூற்றாண்டிலேயே அவர் ஒரு பதினாறாயிரம் திருப்புகழ் பாடல்களை பாடியிருக்காரு. பட் இன்னைக்கு நமக்கு கிடைச்சது ஆயிரத்து முன்னூற்றி சொச்சத்து பாடல்கள் தான் சொல்றாங்க. அந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பாடலை எல்லாம் படிக்க முடியுமாங்கிறது கொஞ்சம் கடினமான ஒரு விஷயம்தான். இப்போ நமக்கு ஒரு கேள்வி வரும், ஐயோ என்னங்க சொல்றீங்க, நான் வாழ்க்கை முழுசும் படிச்சா கூட அவ்வளோ திருப்புகளையும் வாசிக்க முடியாது போலயே. கரெக்ட், நீங்க சொல்றது உண்மைதான். அதுக்கு தான் நம்ம முருகப்பெருமாள் அருணகிரியார் மூலியமா நமக்கான திருப்புகழை அவங்கவுங்க பிரச்சனைக்கேற்ப தேர்ந்தெடுத்து படிக்கிற மாதிரி நம்ம வாழ்வில் வரும் விதவிதமான எல்லா பிரச்சனைக்கும் நம்ம திருப்புகழ் பாடல்கள் மூலியமா ஒரு தீர்வு கொடுத்துருக்காரு. இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்ம தேவைகள் பிரச்சனைகளுக்கேற்ப நமக்கான திருப்புகழை தேடி கண்டுபிடிச்சு பாராயணம் பண்ண ஆரம்பிக்கணும். நீங்கள் அதை கூகுள் சர்ச் பண்ணி கூட கண்டுபிடிச்சிக்கலாம். அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ கௌமாரம்னு ஒரு சைட் இருக்குது. நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளக்கத்தோட ரொம்ப அழகாக எளிமையான விதத்தில் இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டுத்துலேயுமே கொடுத்துருக்காங்க. சரி, அப்படி என்ன தான் இருக்குது இந்த திருப்புகழில் அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்குறவங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, நம்ம முருகனை அடைவதற்கான எல்லா வழிகளும் இருக்குது. நமக்கு லைஃப்பில் நடக்கிற ஒவ்வொரு நல்லது கெட்டது அதற்கான சூழ்நிலைகளுக்கேற்ப வழிபாட்டு பாடல்களும் அதற்கான தீர்வும் மற்றும் முருகன் மீது பேரன்பு பக்தி கூடவே நம்ம தமிழ் மொழியின் சுவை, தத்துவம், ஆன்மீகம் அண்ட் நம்ம வாழ்க்கையை நல்லபடியாக மாற்ற வழிகாட்டும் அனைத்து விஷயங்களும் அதில் தனித்தனியாக பாடி கொடுத்துருக்காரு நம்ம அருணகிரிநாதர்.
ஓகேங்க, இப்போது நம்ம குழந்தைங்களோ இல்லை வீட்டில் இறை ஈடுபாடு அதிகமாக இல்லாதவங்களோ சில பேர் வீட்டில் இருப்பாங்க. அப்போது அவங்க நம்மக்கிட்ட நான் ஏன் இதை படிக்கணும்னு கேட்டால், இல்லை நம்மளை பார்த்து நீ ஏன் இதை படிக்கிற அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்டால், அப்போது அதற்கான பதில் தான் இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம எல்லாரும் ஆசைப்படுறது அந்த முருகனோட அருள் நமக்கு கிடைக்கணும்னு. அப்புறம் துன்பம், நோய், கவலைக்கான தீர்வு, ஆன்மீக வளர்ச்சி, இதெல்லாம் தாண்டி நமக்கு மெயினாக என்ன வேணும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், நல்ல குடும்ப வாழ்க்கை கிடைக்கணும், வீடு வாங்கணும், கடன் அடையணும், புகழ் கிடைக்கணும், வறுமை விலகணும், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாங்க. முக்கியமாக நமக்கு ரொம்ப தேவையான மன அமைதியை தரும். அடுத்தது இப்போ எப்படி திருப்புகழை படிக்கணும்னு பார்க்கலாம். தினமும் காலையிலையோ மாலையிலையோ முருகனுக்கு ஒரு தீபமை ஏற்றிட்டு உங்களுக்கான ஒரு திருப்புகழை தேர்ந்தெடுத்து ஒரு முறை அதை அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு மனசார சொல்லணும். நான் சொன்னல ஒரு வெப்சைட் கௌமாரம்னு சொல்லி, அந்த வெப்சைட்டில் போய் அதுக்கான விளக்கத்தை ஃபஸ்ட்டு படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் மனசார படித்து அதை தெரிஞ்சதுக்கப்புறம் பாராயணம் பண்ண ஆரம்பிங்க. நம்ம மனசில் என்ன இருக்கணும்னா, அருணகிரிநாதர் முருகனுக்கு முன்னாடி உட்கார்ந்து ஒரு உணர்வோட திருப்புகழை பாடியிருப்பார்ல, அந்த உணர்ச்சியை மனசில் நம்ம கொண்டு வர ட்ரை பண்ணணும். எந்த வித டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் நீங்கள் அவரை நினச்சிட்டு அந்த உணர்வோடு சொல்லி பாருங்க. அந்த நேரத்தில் நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம மனசை தொடும். அண்ட் நம்ம கூட இருக்க யாராலையும் நமக்கு நடத்தி கொடுக்க முடியாத நம்ம கேட்குற அந்த விஷயத்த, அதிசயத்தை, அற்புதத்தை அவர் முருகர் நமக்காக நிகழ்த்தி கொடுக்கறத நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. அதற்கு நான் சாட்சி. முருகன் மேலே பக்தியோட பாடுங்க, இல்லை படிங்க. அதன் பலன்களையும் அதிசயங்களையும் நீங்கள் உணர்றத பார்த்து நீங்களே பூரிச்சு போயிடுவீங்க. ஸோ திருப்புகழ் பற்றி மூணு நிமிஷத்தில் பேசி முடிக்க அந்த அருணகிரிநாதரால் கூட முடியாதுங்க. இது ரொம்ப பெரிய வீடியோவாக போச்சுன்னா shorts இல்லாமல் வீடியோவாக சேனலில் அப்லோட் பண்ணியிருப்பேன், வேணும்னா அங்கே போய் பார்த்துக்கோங்க. திருப்புகழ்னாலே பத்து வரிக்கு மேலே தான் இருக்கும்னு நினச்சேன். எனக்கு அது திருப்புகழ்னே தெரியாமல் படித்து ஆச்சரியப்பட்ட அந்த வாழ்க்கைக்கு மிக முக்கியமான நாலு வரி திருப்புகழ் பற்றியும் சீக்கிரமாக பதிவு பண்ணுறேன். இது எல்லாருக்குமே இன்றைய சூழ்நிலையில் மிக முக்கியமான தேவைப்படுற ஒரு விஷயம். வாழ்க்கையில் எப்படி நோய் நொடி இல்லாமல் நம்ம வாழ்கிறதுன்னு. இது மற்ற திருப்புகழ் மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குமானா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா நான் திருப்புகழ்னாலே ஒரு பதினஞ்சு பதினஞ்சு வரிக்கு மேலே இருக்கும் அப்படின்னு நினச்சி இது திருப்புகழ்னே தெரியாமல் படித்து பலன் அடைஞ்சிருக்கேன். அதை நான் உங்களுக்கும் சீக்கிரம் சொல்கிறேன், நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முருகன் மேலே நம்பிக்கையோட ஒவ்வொரு நாளையும் தொடங்குங்க. அவர் பார்த்துப்பாரு, உங்கள் கூட நிழல் மாதிரியே கூடவே இருப்பார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லா புகழும் முருகனுக்கே.